வணக்கம் மக்களே, நான் வதிலி வினோதினி பேசுறேன். தனிமனித புரிதலுக்காகவும் எதிர்கால சந்ததிகளின் மாற்றத்திற்காகவும் தான் என்னுடைய பதிவு. இப்போ சமீப காலமா பேசு பொருளா இருக்கக்கூடியது, பிரச்சனையா பேசிட்டு இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா GST, good service டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வரி வந்து மத்திய அரசு மாநில அரசுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதா இப்ப பேசு பொருளா இருக்கு. இது மக்களிடத்துலயும் பரவலா எடுத்துட்டு வந்து குற்றச்சாட்டா வைக்கப்படக்கூடிய கருத்தாவும் இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் இந்த பதிவு நான் கொடுக்க விரும்புறேன். மக்களே, நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். 2017க்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு விதமான வரி இருந்துச்சு நாட்டுல. ஒண்ணு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய உற்பத்தி மற்றும் சேவை வரின்னு ஒண்ணு இருந்தது. மாநில அரசு விதிக்கக்கூடிய மதிப்பு கூட்டு வரின்னு சொல்லக்கூடிய வேட்டுன்னு சொல்ற வேல்யூ ஆடட் டாக்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு வரி இருந்தது. உதாரணத்துக்கு இப்ப 100 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை மக்கள் வாங்கணும் அப்படின்னா மத்திய அரசு உற்பத்தி மற்றும் சேவை வரின்னு ஒரு 15% விதிக்கிறாங்க. அப்போ அது ஒரு 15 ரூபாய். அந்த 15 ரூபாயோட சேர்த்தா 100 ரூபாய் பிளஸ் 15 ரூபாய் 115 ரூபாய். அதை தாண்டி மாநில அரசு என்ன பண்றாங்கன்னா ஒரு வரி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, வேட்டுன்னு சொல்லக்கூடிய வரி போடுறாங்க. அவங்க எதுக்கு கணக்கிடுறாங்க அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு கணக்கிடல, 100 ரூபாயும் வரியோட சேர்த்து மத்திய அரசு வரியோட சேர்த்து வரக்கூடிய 115 ரூபாய்க்கு தான் இந்த வேட்டுன்ற டாக்ஸ் போச்சு. அதுக்கு ஒரு 18%. அப்ப 115 ரூபாய்க்கு 18% பார்த்தா அது ஒரு 21 ரூபாய். அப்ப 100 ரூபாய் 15 ரூபாய் 21 ரூபாய் சேர்த்து 100 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை மக்கள் வாங்கணும்னு சொன்னா 136 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். இந்த நிலையை மாத்துறதுக்காக ஒரே நாடு ஒரே வரின்ற திட்டம் கொண்டுட்டு வந்து வரி பங்கீடும் ஒரே மாதிரி இருக்கணும், மக்களோட நிதிச்சுமை வரிச்சுமையை குறைக்கணும், அப்படி வரக்கூடிய GSTயும் சரிசமமா பங்கிடணும்னு சொல்லிதான் இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசு GST கொண்டுட்டு வர்றாங்க. சரி, இந்த ரெண்டு வரியை தாண்டிட்டோம். இப்ப GST எப்படி நிர்வகிக்கிறாங்க அப்படின்னா இதற்குன்னு GST நிர்வாக குழு இருக்கு. இவங்க எப்படி செயல்படுத்துறாங்கன்னா ஒரே நாடு ஒரே வரி, இந்த GST மூலமா வரக்கூடிய வரியை சரிசமமா பங்கிட்டுக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு மாசத்துக்கு லட்சங்கள்ல கோடிகள்ல வரும், நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு மாசத்துக்கு 2 லட்சம் தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய வரியாக இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப இந்த 2 லட்சத்தை எப்படி GST பிரிக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 50%, மத்திய அரசுக்கு 50%. அப்ப மாநில அரசுக்கு 50%னா 1 லட்ச ரூபாய், மத்திய அரசுக்கு 50%னா 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்றாங்க. இந்த மாநில அரசுக்கு கொடுக்கப்பட்ட 1 லட்ச ரூபாயில மத்திய அரசு தலையீடு செய்வது கிடையாது. மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்ட 1 லட்சம் ரூபாயில மத்திய அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 59% மத்திய அரசு நேரடியாக ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு செலவு பண்றதுக்கு அந்தந்த மாநிலம் கொடுக்கக்கூடிய பணத்துல இருந்து அந்தந்த மாநிலத்துக்கு ஒட்டுமொத்தத்துக்கு 59% ஒதுக்கிறாங்க. ஒதுக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 41% அந்த 41,000 மீண்டும் கொடுக்கப்பட்ட மாநிலத்துக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அது எதற்காக அப்படின்னா மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த செயல் திட்டங்களுக்கு திட்டங்கள் வடிவிலையும் சலுகைகள் வடிவிலையும் செய்வதற்காக ஒதுக்குறாங்க. இப்போ தமிழக அரசு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்க GST மூலமா சரிசமமா பிரிக்கப்பட்டு வாங்கின அந்த 1 லட்சத்தை விட்டுட்டாங்க. மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்ட 1 லட்சத்துல மீண்டும் அதுல ஒரு 41% பிரிச்சு மாநில அரசுக்கு திட்டங்கள் வாயிலாக கொடுக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அந்த 41% பணத்தை தான் முழுமையா எங்களுக்கு கொடுக்கல, அதை எங்களுக்கு கொடுக்கணுன்றதான் இப்ப இருக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. நான் சொல்றது புள்ளி விவரங்களின் அடிப்படையில தான் சொல்றேன். இது வந்து GST council கீழே இருக்கக்கூடிய திட்ட அறிக்கையில போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த மத்திய அரசு 59% எதுக்கெல்லாம் செலவிடுறாங்க அப்படின்னா, ராணுவ மானியத்துக்கு, உர மானியத்துக்கு, ரேஷன் மானியத்துக்கு, கர்ப்பிணிகளுக்கான ஊக்கத்தொகைக்கு, விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகைக்கு, அதற்கப்புறமா இந்த GST குழு இருக்கு இல்லையா, அதை நிர்வகிக்கக்கூடிய குழுவுக்கான செலவுகள், இது எல்லாமே சேர்த்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், பள்ளிகள்ல நடக்கக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான் திட்டம், இந்த மாதிரியான திட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 59% நிதியை ஒதுக்குறாங்க. சரி, இதை தாண்டி இன்னொரு கணக்கு, 2014ல இருந்து 2023 வரைக்குமே மத்திய அரசுக்கு மாநில அரசு கொடுக்கப்பட்ட, தமிழக அரசு கொடுக்கப்பட்ட வரின்னு பாத்தீங்கன்னா 6,23,000 கோடியா கணக்கீடு சொல்லுது. சரி, அப்போ மத்திய அரசு கிட்ட இருந்து மாநில அரசு வாங்கியிருக்கக்கூடிய, தமிழக அரசு வாங்கியிருக்கக்கூடிய வரிப்பணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 6,96,000 கோடி, கிட்டத்தட்ட 73,000 கோடி கூட. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசுக்கு கட்டுப்பட்ட பொதுத்துறை, கனிம வளத்துறையில வரக்கூடிய லாபத்தையும் கணக்கிட்டு 73,000 கோடி அதிகமாக தான் தமிழ்நாட்டுக்கு இந்த 10 வருஷத்துல வந்திருக்கு. சரி, அதையும் தாண்டி 2022-23 ஒரு கணக்கீடுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில அரசு மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது 36,000 கோடி. அதே சமயத்துல மத்திய அரசு கிட்ட இருந்து தமிழக அரசு வாங்கியிருப்பது 27,000 கோடி, பகுதிக்கும் மேல. மக்களே, இந்த கணக்கீடு எப்படின்றத நான் சொல்றதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். 27,000 பகுதிக்கும் மேல கொடுத்திருக்காங்க. இதையும் தாண்டி ஒவ்வொரு மாநில அரசுக்குமே மக்களுக்கான இடர்பாடுகள், பிரச்சனை, புயல், வெள்ளம், இந்த மாதிரி கொரோனா காலகட்டங்கள், நோய், இந்த மாதிரி பாதிக்கப்படும் போற காலங்கள் அனைத்திலையுமே மத்திய அரசு தன்னுடைய நேரடியான உதவித்தொகை மக்களுக்கு கொடுக்குறாங்க, உதவி திட்டத்தையும் கொடுக்குறாங்க, மாநில அரசோட இணைந்தும் செயல்படுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம மக்கள் கொரோனா பாதிக்கப்பட்ட போது மத்திய அரசினுடைய பங்கீடு அதிகமாக இருந்தது. அதை தாண்டி இப்போ சென்னையில புயல் வெள்ள பாதிப்பு நடந்தது. இந்த புயல் வெள்ள பாதிப்புல கடந்த காங்கிரஸ் காலத்தின் போது இதே மாதிரி சென்னையில ஃபிளட் வந்தப்போ என்ன பண்ணாங்கன்னா 160 கோடி செலவிட்டாங்க. ஆனா இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி சென்னையில நடந்த வெள்ளத்துக்கு மத்திய அரசு எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்கன்னா 900 கோடி கொடுத்தாங்க. இது நாடு முழுவதும் தமிழகம் முழுவதுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப கணக்கீடு பாருங்க, மத்திய காங்கிரசின் தலைமையில செஞ்சதுக்கும் இப்ப இருக்கக்கூடிய பாஜகவின் தலைமையில நடக்கக்கூடிய சலுகை திட்டங்களுக்குமான வித்தியாசம் பாருங்களேன். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவினோட மக்கள் தொகையில தமிழ்நாடு 7வது இடத்துல இருக்குங்க.
மற்ற 6 மாநிலங்களுமே மக்கள் தொகையில கூடியிருந்தாலும் இதே திட்டத்தை தான் மத்திய அரசு ஒவ்வொரு மாநில அரசுக்குமே செயல்படுத்துறாங்க. அந்த 6 மாநிலங்களுமே இந்த குற்றச்சாட்டை வைக்கல. இதை தாண்டி தமிழக அரசு வெளிநாட்டுல போய் நாங்க வந்து வணிக தொடர்பை மேற்கொள்றோம்னு சொல்லிட்டு முதலீடுகளை ஈர்க்கிறோம்னு சொல்லி அதற்கும் பல லட்சம் கோடிகளை கணக்கீடு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பணங்கள் வந்தும் மக்களுக்கான சலுகைகளும் திட்டங்களும் செய்ய முடியலன்னா மக்களை அறியாமையாவே வைத்திருந்து அறியாமையாலேயே உணர்ச்சி வசப்பட்டு தூண்டப்படக்கூடிய விஷயமா, இல்ல மக்கள் இது எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்கணும்ன்ற விஷயமா? நம்மளும் இப்படியே தெரியாமலே கடந்து போய்கிட்டே இருக்கலாமா மக்களே? நாமாக மாறாதவரை இவ்வுலகை மாற்ற முடியாது. மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி.